இது குறித்து பேசுவது பண்பாட்டு ரீதியாக உயர்ந்ததில்லை என்பது என் கருத்து தொடர்ச்சியா ஒரு கருத்து சொல்லப்படுது உங்களுக்கு இரண்டு பேருக்குமான பிரச்சனை முடிக்கப்பட்டால் இன்னமும் தெரியல தெரிய சில நிறைய பாடல்கள் நல்ல பாடல்கள் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதன் பிறகும் சிறந்த பாடல்களை நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று பதிவு செய்யக்கூடாது இன்னமும்

உண்டாக்கப்படுகிற சர்ச்சைகளில் நான் வெளியேற விரும்புகிறேன் ஆனால் காலம் சர்ச்சைகளை முடிப்பதற்கு விரும்பவில்லை என்று தெரிகிறது சமூகம் சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டு அதில் குளிர்காய நினைக்கிறது ஆனால் தனி மனிதர்கள் சர்ச்சைகளை விட்டு தள்ளி நிற்கவே ஆசைப்படுகிறார்கள் தமிழோடு இருக்க நினைக்கிறேன் சர்ச்சைகளோடு விலக நினைக்கிறேன் சார் தமிழ் பாடல் வந்து மேடையில் சொன்னீங்க தமிழ் வார்த்தைகள் இல்ல தலைப்பெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்க இதுல ஆக்சுவலா உங்க மகனே வந்து ஒரு பாட்டு எதிர்க்கு கூகுள் கூகுள் சொல்லிட்டு அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க என்பது பெயர் சொல் அதை தவிர்க்க முடியாது இப்ப பைடன் அதை எப்படி தவிர்ப்பீங்க புட்டின் அதை எப்படி தவிர்ப்பீங்க சொல்ல முடியாது அமெரிக்கா தமிழ் இல்ல அதை எப்படி தவிர்ப்பீங்க என்று பெயர் சொல்லை அந்த முழு தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் ஷேக்ஸ்பியர் என்பதை சகப்பிரியர் என்று தமிழ்படுத்துவதில் எனக்கு உடன்பாடு இல்லை